Villupuram மாவட்டம் திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியரை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்தனர். திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவிக்கு பேராசிரியர் தொலைபேசி மூலமாகவும் மற்றும் சமூக வலைதளம் மூலமாகவும் தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி மாணவியின் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு பேராசிரியர் குமார் தவறான முறையில் பேசி பாண்டிச்சேரிக்கு போகலாம் என கூறி அழைத்ததாகவும், அதற்கு மாணவி மறுத்துவிட்டதால் அன்று இரவு வீடியோ கால் மூலம் மாணவியின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவி பெற்றோரிடம் கூறி கதறி அழுதுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பேராசிரியர் குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.